வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அனர்த்தங்களால் இதுவரை அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் பலி, பதினெட்டு லட்சம் பேர் பாதிப்பு. கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல், இரண்டாயிரத்தி முன்னூறு குடும்பங்களின் நிலை. சூடான் இராணுவ வான் தாக்குதல், ஆயிரத்தி எழுநூறு பேர் பலி, ஆயிரத்தி நூற்றி இருபது பேர் படுகாயம். இனி விரிவான செய்திகள். கண்டி மாவட்டத்தில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட மண் சரிவு அபாயத்திற்கான சிவப்பு எச்சரிக்கை பல சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருபது பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் ஒரே நேரத்தில் சிவப்பு அறிவிப்பு விடுக்கப்பட்டதால் எந்த இடத்தில் மக்களை மீள்குடியேற்றுவது என பிரதேச செயலாளர்களால் முடிவெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்புகள் காரணமாக கண்டி மக்கள் மாவட்டத்தை விட்டு வெளியேறி வேறு இடங்களில் குடியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் கூறினார். அமைச்சர் கே டி லால்காந்தா மற்றும் மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோன் ஆகியோரின் இணைந்த தலைமையில் கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு நேற்று கூடியது. இதன்போது சிவப்பு எச்சரிக்கை தொடர்பாக பிரதேச செயலாளர்கள் அவர்களிடம் கேள்வி எழுப்பிய போதும் அமைச்சர் இந்த விடயத்தில் தனது இணக்கப்பாட்டை தெரிவித்தார். ஒரு பிரதேச செயலக பிரிவு முழுவதற்கும் சிவப்பு அறிவிப்பு வெளியிடுவதால் வீடுகள் சேதமடைந்து பாதுகாப்பு மையங்களுக்கு அனுப்பப்பட்ட மக்கள் மீள்குடியேற்றுவதில் பெரும் சிக்கல்கள் எழுந்துள்ளதாக பிரதேச செயலாளர்கள் சுட்டிக்காட்டினர். அத்துடன் பாதுகாப்பு மையங்கள் அமைந்துள்ள இடங்களின் பாதுகாப்பு குறித்த சந்தேகம் எழுவதாகவும் மண் சரிவு அபாயம் உள்ள இடங்கள் அல்லது பகுதிகளை தெளிவாக பெயரிட்டு அறிவிப்புகளை வெளியிடுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்திடம் பிரதேச செயலாளர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதற்கு பதிலளித்த தேசிய கட்டட ஆய்வு நிறுவனத்தின் பணிப்பாளர் பேராசிரியர் காமினி ஜேதிச அதிக அபாயம் உள்ள இடங்களில் இருந்து இரண்டாயிரத்தி முன்னூறு குடும்பங்களை வெளியேற்றும்படி ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் அபாய நிலையை முன்கூட்டியே அறிவிக்கும் நடைமுறை உலகெங்கிலும் இதே வடிவத்தில்தான் உள்ளது என்றும் இந்த அறிவிப்பு மாவட்டத்தின் அனைத்து மக்களையும் வெளியேறுமாறு கூறவில்லை என்றும் அவர் விளக்கமளித்தார். இந்த நிலையில் மண் சரிவு அபாயம் உள்ள இடங்கள் அல்லது பகுதிகளை தெளிவாக பெயரிட்டு அறிவிக்குமாறு பிரதேச செயலாளர்கள் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் ஏற்பட்ட பேரழிவுகளால் இதுவரை மொத்தமாக அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருநூற்றி மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர்.
இலங்கை முழுவதும் மொத்தமாக ஐந்து லட்சத்தி இருபத்தி ஒன்பதினாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் இந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்தங்களின் விளைவாக ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகள் முழுமையாகவும் எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவும் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்காக நாடு முழுவதும் எண்ணூற்றி எழுபத்தி எட்டு பாதுகாப்பு மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த மையங்களில் மொத்தமாக இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த எண்பத்தி ஆறாயிரத்தி நாற்பது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் அதிகபட்சமாக இருநூற்றி முப்பத்தி நாலு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அங்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு வீடுகள் முழுமையாகவும் பதினாலாயிரத்தி நூற்றி பதினோரு வீடுகள் பகுதியளவும் சேதமடைந்துள்ளன. அத்துடன் கண்டி மாவட்டத்தில் உள்ள பாதுகாப்பு மையங்களில் இருபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதிக உயிரிழப்புகள் பதிவான பிற மாவட்டங்களாக பதுளை தொண்ணூறு பேர் பலி, நுவரெலியா எண்பத்தி ஒன்பது பேர் பலி, குருநாகல் அறுபத்தி ஒரு பேர் பலி மற்றும் புத்தளம் முப்பத்தி ஏழு பேர் பலி ஆகியவை உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். சூடான் உள்நாட்டுப் போரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை வரை சூடான் இராணுவ வான்படை நடத்திய முன்னூற்றி எண்பத்தி நாலு வான் தாக்குதல்களில் குறைந்தது ஆயிரத்தி எழுநூறு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். சுமார் ஆயிரத்தி நூற்றி இருபது பேர் காயமடைந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. சூடானின் இராணுவத்தினர் பெரும்பாலும் வழிகாட்டி அமைப்பு இல்லாத குண்டுகளை மக்கள் வசிக்கும் பகுதிகள், சந்தைகள், சுகாதார மையங்கள், இடம்பெயர்ந்தோர் முகாம்கள் போன்ற இடங்களிலே வீசியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் ஆர் எஸ் எஃப் என்ற படையினரை எதிர்த்து போராடும் குழுவினர் ஆளில்லா வானூர்தி தாக்குதல்கள் மட்டுமே நடத்தியுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.